இன்றைக்கி வீடியோவில் எந்த ரெசிபியும் இல்லை, கிராஃப்ட் ஒர்க்கும் பண்ணலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காவோட அந்த நுனி பகுதியில் வந்து நெல்லிக்காய் இருக்குது, அதை காமிச்சிருக்கேன். இதுக்கு என்ன காரணம் என்ன ரீசன்னு தெரில. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் யாரும் இது தப்பாக நினைக்க வேண்டாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் மரத்தையும் அந்த காய்களையும் பார்க்கலாம். எங்கள் மரம் பார்த்துக்குங்க, நெல்லிக்காய் மரம் இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கள் நெல்லிக்காய் மரத்தில் ஒரு அதிசயம் நடந்திருக்கு. இது என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இலையோட நுனி பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெல்லிக்காய் இருக்குது. பார்த்தீங்கன்னா அதான் இலையோட நுனி பகுதியில் நெல்லிக்காய். இது யார் சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்க, இன்னும் ரெண்டு மூணு இடத்துல இருக்குது, காமிக்கிறேன். பாருங்க, இதில் இதில் ஒரு காய் இருக்குது. அப்புறம் பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்க. அப்புறம் இதா இங்கே ஒரு காய் இருக்குது. அப்புறம் பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இடத்துல இந்த மாதிரி காய்கள் இருக்குது. எனக்கு இது அதிசயமாக இருக்குது. பார்த்தீங்களா, நான் மரத்தில் காமிச்சதை வந்து இப்போ அந்த இது கொத்தை மட்டும் அப்படியே பிடுங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், ஒவ்வொன்றுலேயும் காய் இந்த நுனி பகுதியில் இருக்குது. இது எனக்கு ஒரு அதிசயமாக இருக்குது. அடிக்கடி இதே யோசனையாக இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் இதில் நிறைய காய் காய்க்கும். இந்த வருஷம் இந்த மாதிரி வந்திருக்கு. ஆனால் இது சீசன் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா நுனியிலையுமே ஒவ்வொரு நெல்லிக்காய் இருக்குது.
பார்த்தீங்கன்னா மற்ற சீசனில் வரதை விடவே இந்த நுனி பகுதியில் வருதுல்ல இந்த நெல்லிக்காய், இது சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. என்னன்னு தெரியல காரணம். பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு இருக்குது. ஆனால் இது வந்து உயரத்தில் இருக்கிறதுனால பறிக்க முடியல மற்ற காயெல்லாம். நான் ஒரு அஞ்சு மட்டும் பறிச்சிருக்கிறேன்.